வணக்கம். செல்வகுமாரின் இன்றைய தகவல் படி விண்ணை பார்ப்போம், வியந்து ரசிப்போம், எந்த கிரகம் எங்கே இருக்கிறது அடையாளம் காணும் ஆய்வறிக்கை. அதாவது நாம் தினமும் வானத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அடையாளப்படுத்துவதே இல்லை. எது என்ன நட்சத்திரம், கிரகங்கள் எவை, நட்சத்திரங்கள் எவை, அதோட பெயர்கள் என்ன, அதை அடையாளப்படுத்தி பார்ப்பது என்பது நாம் பெரிதாக முயற்சி எடுப்பதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் தினசரி வானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் அடையாளப்படுத்தி உங்களுக்கு தினசரி ஆய்வு மனப்பான்மையை தூண்டும் வகையில் குழந்தைகளுக்கும் பெரியோர்களுக்கும் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினெட்டு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு நாற்பத்தைந்துக்கு பதிவு செய்கிறேன். இப்போ நாம் மொத்தம் எட்டு கோள்கள். நாம் வாழும் நாம் வாழும் கோள் பூமி, அது தெரியும். பாக்கி இருக்கிற ஏழு கோளை நாம் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். சரி, இந்த ஏழு கோள்களும் சூரிய குடும்பத்தை சேர்ந்தது. சூரியனை மையமாக வச்சு சுத்துகிறது சுற்றுகிறது. சூரியன் யார்? சூரியனும் ஒரு நட்சத்திரம்தான். சூரியனும் ஒரு நட்சத்திரம்தான். சூரியன் நம்முடைய இந்த எட் ஏழு கோள்களின் தலைவர் என்று சொல்லலாம். அதை மையமாக வச்சு சுத்துது. இப்படி வானத்தில் இருப்பது எல்லாமே சூரியன் போல வெவ்வேறு குடும்பத்தில் உள்ளவை. மின்னிக் கொண்டிருப்பவை எல்லாம் சூரியன்கள் சொல்லலாம். நட்சத்திரம் மின்னும் மின்னுவதெல்லாம் சுய ஒளி கொண்டது. மின்னும், சிலது மின்னவே மின்னாது, பிரைட்டாக குண்டு பல்ப் மாதிரி எரிஞ்சிட்டே இருக்கும். சிலது பார்த்தீங்கன்னா அப்படியே ஜொலிக்கும், நின்று நின்று எரியும். அதாவது தீபம் எரிவது போல நெளிந்து வளைந்து தெரியும். அவையெல்லாம் சூரியன்களே, சூரியன் போன்ற சுய ஒளி கொண்டது. மீதம் இருக்கிறதெல்லாமே சுய ஒளி கொண்ட கிரகங்கள் வீசக்கூடிய அந்த ஒளி கதிரை பிரதிபலிக்கக்கூடியது, பட்டு பிரதிபலிக்கக்கூடியது, கண்ணாடி போல. அதன் அடிப்படையில் எட்டு கோள்களில் இப்போ சூரியன் தலைவர். அது ஏற்கனவே இன்றைக்கு காலை ஆறு முப்பத்தி ஒன்றுக்கு உதித்து ஆறு இருபதுக்கு மறைந்து விட்டது. இப்பொழுது இந்த பதிவு செய்யும் நேரத்தில் காலை ஆறு முப்பத்தொன்று உதிக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட பத்து நிமிடம் வேறுபாடு இருக்கும்.
கடற்கரை, கிழக்கு கடற்கரைக்கும் மேற்கு கடற்கரைக்கும் ஒன்றரை ஒரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வேறுபாடு இருக்கும் அருணாச்சல பிரதேசத்திற்கும் குஜராத்துக்கும். ஆனால் நான் இப்போ இருக்கக்கூடிய பதிவு செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் உதித்த நேரம் ஆறு முப்பத்தி ஒன்று, இப்போ மறைந்த நேரம் ஆறு இருபது. ஓகே, முதல்ல இரும்பு கோள் எனப்படக்கூடிய மெர்க்குரி, அதாவது புதனை பார்ப்போம். புதன் எங்கே இன்றைக்கு எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் வந்து காலையில் ஏழு மணிக்கு உதித்து மதியம் பன்னெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு உச்சிக்கு வந்தது. அப்போ என்ன ஏழு மணிக்கு உச்சிதுன்னு எப்போ? சூரியன் உதித்த போதே புதனும் உதித்தது. அதனால் சூரிய ஒளியில புதனை பார்க்க முடியாது, வெளிச்சமா இருக்கிறதுனால. மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சுக்கு உச்சிக்கு வந்திருக்கோம், அப்பையும் உச்சி வெயில் பார்க்க முடியாது. சரி, எப்போ மறையுது புதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பதுக்கு மறைஞ்சிடுச்சுங்க. ஆனால் பார்க்கலாம், எப்போ பார்க்கலாம்? ஆறு இருபதுக்கு சூரியன் மறைஞ்சிருக்கும், ஆறு ஐம்பதுக்கு புதன் மறையும். நல்ல ஒரு திறந்த வெளியில போய் அல்லது உயர்ந்த மாடியில நின்று கொண்டு அடிவானத்தை பார்த்தால் தெரிந்திருக்கும். நாளை முயற்சி செய்யுங்கள், கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும், கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். ஆறு ஐம்பது மணிக்கு மறைந்தது. நாளை ஆறு ஐம்பத்தொன்னுக்கு மறையும் பாருங்க. நாளை ஆறு ஐம்பத்தொன்னுக்கு மறையும் பாருங்கள். சாரி, நாளைக்கு ஆறு நாற்பத்தி ஒன்பதுக்கு மறையும் பாருங்கள். ஓகேயா? புதன், புதனை பற்றி அறிந்திருப்பீர்கள். சூரியன் உதிக்கும் போதே உதித்து, சூரியன் உச்சிக்கு வரும்போது உச்சிக்கு வந்து, சூரியன் மறையும் பொழுது சற்று முன்னாடியே, அதாவது பிறகு சூரியன் மறைந்தது ஆறு இருபது, இது மறைந்தது ஆறு ஐம்பது. ஓகேயா? அடுத்தபடியாக சார், காலையில் ஏழு மணிக்கு தானே புதன் உதிச்சிச்சு, அப்போ சூரியன் எப்போ உதிச்சுது? ஆறு முப்பத்தொன்னுக்கு. அதனால் அப்போ வெயில் வந்துடும். தாமதமாக உதித்து தாமதமாக மறைகிறது. வெயில் வந்த பிறகு உதிக்கிறது, சூரியன் மறைந்த பிறகு மறைகிறது. அதனால் மறையும் பொழுது மட்டும் பார்க்கலாம் புதனை. நாளை பாருங்க. சரி, அடுத்தது வெள்ளி. வெள்ளி என்பது வீனஸ், சுக்கிரன். சுக்கிரன் சொல்கிறோம் வெள்ளி. இப்போ பாருங்க, தெரியும். அது நேரடியாக மேற்கு நோக்கி பாருங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து டிகிரிக்கு கொஞ்சம் சாய்வாக இந்த ஆறே முக்கால் மணிக்கு ஒரு பிரைட்டாக ஒரு நட்சத்திரம், இருக்கிறதுலேயே பெரிய நட்சத்திரம் அதுதான். அது வந்து சுய ஒளி இல்லை, அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கும் பாருங்க. சீரியல் செட்டு போலே ஒரு தீபம் போல அணைந்து அணைந்து எரியாது, பிரைட்டாக இருக்கும். அதனால சூரியனோட ஒளியை அது பிரகாசிக்கிறது, எதிரொலிக்கிறது. வெள்ளி கிரகம் மேற்கே பாருங்கள், நேர் மேற்கே இருக்கும். இது எப்போ உதிச்சுதுன்னா காலையில் எட்டு முப்பத்தி மூணுக்கு உதிச்சுதுங்க. மதியம் ரெண்டு நாற்பதுக்கு உச்சிக்கு வந்துச்சு. இப்போ எட்டு நாற்பத்தெட்டுக்கு இந்த வெள்ளி கிரகமானது மறைய போகிறது. எட்டு நாற்பத்தெட்டுக்கு மறையும், எட்டு நாற்பத்தி எட்டுக்கு மறையும். மேற்கே பாருங்க தெரியும். சரியா நான் வாசிக்கிற நேரத்தில் மேற்கே, அதாவது எட்டு நாற்பத்தெட்டுக்கு அடிவானத்தில் இருக்கும். இப்போ மேற்கேன்னா நேர் மேற்கில் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் கொஞ்சம் ஃபார்ட்டி டிகிரி சாய்வாக இருக்கும் ஏழு மணிக்கு. ஓகேயா? எட்டு முப்பத்தி மூணு குதித்தது, எட்டு நாற்பத்தெட்டுக்கு மறைய போகுது. மதியம் ரெண்டு நாற்பதுக்கு உச்சிக்கு வந்துச்சு. ஓகே, அடுத்தது செவ்வாய், சிவப்பு கோள்னு சொல்கிற செவ்வாய்.
மார்ஸ் மார்ஸ் சொல்றக்கூடிய செவ்வாய் எங்க இருக்கு பாருங்க, நல்லா பார்க்கலாம். நல்லா பாருங்க, சிவப்பு கோள் தலைக்கு மேல ஒரு நட்சத்திரம் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வியாழன். ஆறு ஐம்பத்தி ஏழுக்கு உச்சிக்கு வந்திருக்கும் பாருங்க. தலைக்கு மேல் ஒரு நட்சத்திரம் பிரைட்டா இருக்கும் பாருங்க, நல்ல ஒரு பிரைட்டா. வெள்ளிக்கு கொஞ்சம் வெளி ஒளி கம்மியா, வெள்ளி நல்லா பிரைட்டா இருக்கும், ஆனா வெள்ளிக்கு ஒளி கம்மியா. நான் சொல்றது ஏழு மணிக்கு உச்சியில் இருந்துச்சு. எப்போ மறையும்னு பார்த்தீங்கன்னா அது அதிகாலை ஒன்று பதினாறுக்கு தான் மறையும். வியாழன் வியாழன் மேலே இருக்கு. எப்போ உதித்ததுன்னா மதியம் பன்னெண்டு முப்பத்தெட்டுக்கு உதிச்சிச்சு. வியாழனோட அதான் பெரிய கோள், வியாழன் தான் இருக்கிறதுலே பெரிய கோள், ஜூபிட்டர்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். பன்னெண்டு முப்பத்தி எட்டுக்கு உதித்தது. ஆறு ஐம்பத்தி ஏழுக்கு தலைக்கு நேர் மேலே வடக்கு நோக்கி நின்று பாருங்க தெரியும், தெற்கு நோக்கி நின்னா தெரியாது. வடக்கு நோக்கி நின்று தலைக்கு மேல் கொஞ்சம் சாய்வாக பாருங்கள். தலைக்கு மேலே ஒரு நட்சத்திரத்து பெரிய நட்சத்திரம், அதுக்கு ஒரு சின்ன நட்சத்திரம் ஒன்று இருக்கும். தெற்கு பக்கமாக ஒரு சின்ன நட்சத்திரம், அதுக்கு பக்கம் சின்ன நட்சத்திரம் அடையாளப்படுத்துறதுக்காக பிரைட்டாக இருக்கும். அதுதான் வியாழன் ஜூபிட்டர். இது இப்போ உச்சியில் இருக்கிறது ஏழு மணிக்கு. அது எப்போ மறையுதுன்னா அதிகாலை ஒன்று நான் பதினாறு மணிக்கு மறையுது. ஓகே, மறைகிற வரைக்கும் இதை பார்க்கலாம். ஓகே, அடுத்தது பாருங்க, செவ்வாயும் இப்போயே பார்க்கலாம். சிவப்பு கோள் செவ்வாய் மாஸ்மோ. இந்த செவ்வாயை அது எப்போ உதிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு பத்துக்கு தான் ஆ உதித்தது. மாலை மூணு பத்துக்கு உதிச்சிச்சு. உச்சிக்கு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா இரவு ஒம்பது முப்பத்தி மூணுக்கு தான் உச்சிக்கு வரும். எப்போ மறையும்னு பார்த்தீங்கன்னா காலை நாளை அதிகாலை மூணு ஐம்பத்தாறுக்கு தான் மறையும். இப்போ ஒம்பது இருபத்தி ஒம்பது முப்பத்தி மூணுக்கு தான் உச்சிக்கு வரப்போகுது. இப்போ எங்கே இருக்குது? வடக்கு நோக்கி நின்று உச்சியில் பார்த்தீங்கன்னா வியாழன் இருக்கா? லே அதாவது உச்சியில் பார்த்தீங்கன்னா வியாழன் இருக்குது. அப்படியே லைட்டாக ஒரு ஒரு டென் டிகிரி சாய்வாக பாருங்கள். மேலேருந்து நைன்டி டிகிரி இல்லாமல் கொஞ்சம் டென் டிகிரி சாய்வாக பாருங்கள். மஞ்சள் நிறத்தில், சிவப்பு நம்ம சொல்கிறோம், பனி பழி படி பனி இருக்கிற காரணத்தினால சிவப்பு என்பது தெரியாமல் கொஞ்சம் சிவப்பும் மஞ்சளும் கலந்த மாதிரி ஆரஞ்சு வண்ணத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்கும். அதுக்கு கிழக்கு வடகிழக்கு புறமாக ரெண்டு நட்சத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா? வடகிழக்கு புறமாக ரெண்டு நட்சத்திரம் இருக்கும். அதற்கு தென்மேற்கே ஒரு நட்சத்திரம் மஞ்சள் வண்ணத்தில் இருக்கும். மஞ்சளும் சிவப்பும் கலந்த ஒரு ஆரஞ்சு வண்ணத்தில் இருக்கும். அதுதான் சிவப்பு கோளாகிய செவ்வாய். இது ரெண்டு ஒன்பது முப்பத்தி மூணுக்கு நேராக உச்சிக்கு வரும். உச்சின்னு தலைக்கு நேராக வர்றது கொஞ்சம் வடக்கு புறமாக இருக்கும். ஓகேயா, உச்சிக்கு வரும். ஓகே, அடுத்தபடியாக நம்ம வியாழன் பார்த்துட்டோம். தலைக்கு மேலே இருக்குது, கொஞ்சம் கிராஸாக இருக்குது வியாழன். ஜூபிட்டர் அதுவும் உச்சியில் இருக்குது. இப்போ ரெண்டு உச்சியில் இருக்குது. கொஞ்சம் ரைட் சைடில் இருப்பது செவ்வாய், உச்சிக்கு கொஞ்சம் லெஃப்ட் சைடில் இருப்பது வியாழன். ஓகே, சனி என்னாச்சுங்க? சனி சனி பார்த்தீங்கன்னா எப்போ உதிச்சுதுன்னா அதாவது ஏழு நாற்பத்தி ஐந்துக்கு உதிச்சிச்சு இன்றைக்கு காலையில். அப்போ எப்போ மறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு முப்பத்தி ஒம்போதுக்கு மறையும். ஓகேயா, இப்போ அது மறைந்து கொண்டிருக்கிறது. அடிவானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நட்சத்திரம் தெரியும். அது ஒளியோட மங் அது ஒளி வந்து ஒரு பிரகாசமாக இல்லாத காரணத்தினால, வளையம் கொண்ட கோள் கொஞ்சம் ஒளி பிரகாசம் இல்லாத காரணத்தினால பனிமூட்டத்தில் அது தெரியல. மேகமூட்டத்தில் அடிவானத்தில் எப்போ மறையும்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது முப்பத்தி ஒம்பது, அதாவது ஏழு முப்பத்தொம்போதுக்கு அடிவானத்தில் சனி மறையும், மறைந்து கொண்டிருக்கும். அப்போ அப்போ என்னென்ன நட்சத்திரம் இப்போ இருக்கு அடியில்? ஏற்கனவே மறைந்து விட்டது புதன், வெள்ளி வானத்தில் இருக்கிறது மேற்கே பாருங்கள். செவ்வாய் தலைக்கு மேலே சிவப்பு வண்ணமாக ரைட் சைடில் இருக்குது பாருங்க. அடுத்தது வியாழன் தலைக்கு மேலே கொஞ்சம் லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்க. சனி அடிவானத்தில் இருக்குது. இப்போ யுரேனஸும் நெப்டி நெப்டியூனையும் நம்ம டெலஸ்கோப்பில் தான் பார்க்கலாம். சனி வந்து எப்போ மறையும்? ஏழு முப்பத்தொம்பதுக்கு அடிவானத்தில் மறையும், மறைந்து கொண்டிருக்கிறது. மாடியில் நின்று கொஞ்சம் திறந்த வெளியில் நின்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இருக்கிற இடத்துல இப்போ மரங்கள் இருக்கிறதுனால பதிவு செய்ய முடியல. நாளை கொஞ்சம் அதை நான் பார்த்து நான் நேரடியாக நேரடியாக அதை வர்ணிக்கிறேன். யுரேனஸ் நெப்டியூனை பொறுத்தவரைக்கும் யுரேனஸ் வந்து இருபத்தி மூணு ஐம்பத்தி ஏழு, அதாவது சரி இன்றைக்கு இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்துக்கு, அதாவது நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு அது மறையுது. இப்போ எங்கே இருக்குது அந்த யுரேனஸ் பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்று இருபத்தஞ்சுக்கு யுரேனஸ் உதிச்சிச்சு. எப்போ உச்சிக்கு வந்துச்சுன்னா ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடத்துக்கு உச்சிக்கு வந்துச்சு. இப்போ எங்கே இருக்கும்? அதே போல் வெள்ளிக்கு அருகிலே இருக்கும். ஆனால் அந்த வெள்ளிக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த யுரேனஸை நாம் வெறுங்கண்ணால் பார்க்க முடியாது. அது ரொம்ப சின்ன நட்சத்திரமாக இருக்கும். அது ஒளியும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் பார்க்க முடியாது. டெலஸ்கோப் வச்சு பார்க்கலாம். நெப்டியூனும் அதே போல் தான், அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதாவது பைனாகுலர் வச்சு பார்க்கலாம், இல்லாட்டி டெலஸ்கோப் வச்சு பார்க்கலாம். ஆனால் நெப்டியூனும் அதே போல் தான். மறைவது எப்படின்னா இருபது பதினாலுக்கு இன்றைக்கி மறையுது. ஆனால் அந்த இதையும் நம்ம அடிவானத்தில் பார்க்க முடியாது. பைனாகுலர் வச்சு பார்க்கலாம், அது டெலஸ்கோப் வச்சு தான் பார்க்கலாம். இது எப்போ உதிச்சுதுன்னா எட்டு பதினாலுக்கு உதிச்சிச்சு காலையில். மத்தியானம் ஒன்னே கால் மணிக்கு ரெண்டே கால் மணிக்கு உச்சிக்கு வந்துச்சு. இப்போ எட்டே கால் மணிக்கு அது மறையுது. யுரேனஸையும் நெப்டியூனையும் நம்ம வெறுங்கண்ணால் பார்க்க முடியாது, ரொம்ப போராடி பார்க்கணும், முடியாது. அது நம்ம டெலஸ்கோப் வச்சு தான் பார்க்க முடியும். சனி இப்போ மறைந்து கொண்டிருக்கு. வியாழன் நல்ல ஒரு மஞ்சள் நிறத்தில், சிவப்பு நிறத்தில், ஆரஞ்சு நிறமாக கலந்ததில் ரைட் சைடில் உச்சியில் இருப்பதை பாருங்கள்னு சொல்லிட்டேன். செவ்வாய் கிரகம், சாரி மன்னிக்கவும், வியாழன் உச்சியில் இருக்குது, மன்னிக்கவும் மன்னிக்கவும். செவ்வாய் கிரகம் சிவப்பு கோள் உச்சி ரைட்டில் இருக்குது, உச்சியில் கொஞ்சம் ரைட் சைடில் இருக்குது. வியாழன் கிரகம் உச்சியில் கொஞ்சம் லெஃப்ட் சைடில் இருக்கும். வடக்கு நோக்கி நின்று பார்க்கும் பொழுது வெள்ளி மேற்கிலே இருக்குது பாருங்கள், மேற்கு திசையில். புதன் ஏற்கனவே மறைந்து விட்டது சூரியன் மறையும் நேரத்தில். ஓகே, அடுத்து மேலும் சில தகவல்களை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கியோட பகல் நேரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மணி நாற்பத்தொம்போது நிமிடம் பதினேழு வினாடி. இன்றைக்கி பகல் நேரம் பதினோரு மணி நாற்பத்தொம்போது நிமிடம் பதினேழு வினாடிகள். நேற்றைய பகல் நேரத்தை விட முப்பத்தி ரெண்டு வினாடி கூடுதல். இன்னைக்கு எவ்வளோ வினாடி கூட? முப்பத்தி ரெண்டு வினாடி கூடுதல். அப்படின்னா அரை நிமிடம் கூடுதல், அரை நிமிடம் கூடுதல். ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதாவது கடந்த சங்கராந்தி, அதாவது சூரியன் தென்னரை கோலத்துக்கு போன, அதாவது மகர ரேகைக்கு போன நாளுக்கும் இன்னைக்கு எவ்வளவு நேரம் கூடுதல்னா பத்தொன்பது நிமிடம் ஐந்து வினாடி கூடுதல். அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி இருந்த நாளை விட இன்றைக்கு பத்தொன்பது நிமிடம் இருபத்தி ஐந்து வினாடி கூடுதல். வரக்கூ அதாவது கடந்த ஆண்டு அல்லது வரக்கூடிய ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தொன்னாம் தேதி கடக ரேகையை அடையக்கூடிய நாளுக்கும் இன்னைக்கு எவ்வளவு குறைவுன்னா ஐம்பத்தஞ்சு நிமிடம் முப்பத்தொம்போது வினாடிகள் குறைவு. ஆக கடக ரேகையில் இருக்கக்கூடிய நாளை விட ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தைந்து நிமிடம் குறைவு, மகர ரேகையில் இருந்த நாளை விட பத்தொன்பது நிமிடம் கூடுதல். புரியுதுங்களா? ஆக நிலநடுக்கோட்டை நெருங்கி கொண்டிருக்கிறது எனலாம். ஓகேயா? அடுத்தபடியாக சூரியன் வந்து எங்கிருந்து உதிக்கும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு, மன்னிக்கவும், எவ்வளோ தூரத்தில் இருக்குது சூரியன் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் கிலோமீட்டர், நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி எட்டு ஆறு எட்டு, நூற்றி நாற்பத்தி எட்டு மில்லியன் கிலோமீட்டர், நூற்றி நாற்பத்தெட்டு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் சூரியன் இருக்கிறது இன்றைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உதிக்கும் திசை நம்ம சொல்லிட்டோம், நூற்றி ரெண்டு டிகிரி கிழக்கே உதிக்குது. நூற்றி ரெண்டு டிகிரின்னு என்னது? ஜீரோ டிகிரி வடக்கு, தொண்ணூறு டிகிரி கிழக்கு, நூற்றி எண்பது டிகிரி தெற்கு, இரநூத்தி எழுபது டிகிரி மேற்கு. அப்போது நூற்றி ரெண்டு டிகிரி கிழக்கே உதிக்கும் சூரியன் நாளை காலையில் மறைவது இரநூத்தி ஐம்பத்தொம்பது டிகிரி மேற்கே, அதாவது மேற்கும் இல்லாமல் மேற்கு தென்மேற்காக மறையும். இதான் நிலாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு உதிக்கும் நேரம் இரவு, இப்போ இல்லை, இரவு பதினோரு மணி நான் அதாவது பதினோரு மணி இல்லை, மன்னிக்கவும், பத்து மணி நாற்பத்தொம்பது நிமிடத்துக்கு உதிக்கும் இன்னைக்கு. பத்து நாற்பத்தொம்பது, இரவு பத்து நாற்பத்தொம்போதுக்கு உதித்து நாளை அதிக நாளை காலை மறையும். இப்போ இந்த நாளை காலை பத்து மணி ரெண்டு நிமிடத்துக்கு மறையும். காலை பத்து மணிக்கு, இரவு பத்து மணி ஐம்பது, இரவு பத்து நாற்பத்தொம்பதுக்கு உதித்து பத்து ரெண்டுக்கு மறையும். மறைய மறைய இருக்கிறது. இதுவும் இன்றைக்கு எவ்வளவு சதவீதம் தெரியும்னா எழுபது சதவீதம் இப்பொழுது தெரிந்து கொண்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அதோட சதவீதம் குறையும். காரணம் என்னென்னா தேய்பிறை படிப்படியாக நேரம் ஆக ஆக சதவீதம் குறையும் தேய்பிறை. இன்னும் ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் தான் தெரியும். இப்போ எழுபது சதவீதம் தெரிகிறது, அறுபத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் இப்போ தெரியாது. இரவு பத்து மணிக்கு பத்து நாற்பத்தொம்போதுக்கு தெரியும். அடுத்த அமாவாசை நாள் இருபத்தெட்டு பிப்ரவரி அமாவாசை நாள், அடுத்த பௌர்ணமி நாள் பதினாலு மார்ச். இதுதான் இவுடைய தகவல். மேலும் சில தகவல்களுடன் உங்களுக்கு விரிவாக மேலும் விண்வெளி தகவல்கள், அறிவியல் தகவல் எல்லாம் உங்களுக்கு இணைந்து வழங்குகிறேன். தொடர்ந்து வானிலை அறிவுடன் இணைந்திருங்கள். நன்றி.